ஹாய், இன்னைக்கு நம்ம Fun With G M K சேனல்ல G M K three floor ஸ்டோரோட review தான் பார்க்க போறோம். ஓடி வாங்க, ஓடி வாங்க, பார்க்கலாம் பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க சொல்லுங்க.
ஆமா ஆமா, யார் வீடியோ பார்க்கறதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கப்பா. இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே பறவைகள் தான். ஸோ என்னென்ன பறவைகள் இருக்குன்னா, கொக்கு இருக்கு, வாத்து இருக்கு, நம்மக்கிட்ட இந்த மூணு ஐட்டங்கள் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா முயல் குட்டி. ஸோ முயல் குட்டியில பார்த்தீங்கன்னா எப்படி ஓடுது பாருங்க, ஒன்று ஓடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாய், நாலு நாய்க்குட்டி வந்துட்டு இருக்கு நம்ம G M K ஸ்டோர்ல. இதுல ஒன்று பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லையும் மூணு டாக் வந்துட்டு ஒயிட் கலர்லையும் நம்மக்கிட்ட இருக்கு. அதுக்கடுத்து யானை, பெரிய யானை, அது வந்து காட்டு யானை, கொம்புள்ள யானை. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பெரிய புலி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ், ஓகேவா? ஸோ இங்கே வந்து நிறைய பறவைகள் வந்துட்டு வந்து இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் போய் வாங்கி வச்சிங்கன்னா. அடுத்து வாத்து, பக் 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 பக். ஓகே, சரி, அடுத்து போவோம். அடுத்து எல்லாமே இது சீ அனிமல்ஸ், கடல் வாழ் உயிரினங்கள். இந்த எல்லாமே கடலுக்குள்ளதான் இருக்கும். ஆனால் நம்ம G M K ஸ்டோர்ல பார்த்தீங்கன்னா நிலத்துலையும் இருக்குது. ஸோ எவ்வளோ அபூர்வம் பார்த்தீங்களா? சீக்கிரம் வாங்குங்க, சரியா? அடுத்து உங்களுக்கு அதாவது முக்கியமாக குட்டி குழந்தைங்களுக்கு பிடிக்கக்கூடிய குதிரை பொம்மை. ஐ ஆடுது, ஜாலி ஜாலி ஜாலி, சூப்பராக ஆடுதுல. காஞ்சனா படத்துல காமிப்பாங்கல்ல, அதுதான். நீங்களும் உங்கள் வீட்டில் போய் வாங்கி வைங்க, ஜாலியாக இருக்கும். அடுத்து அடுத்ததான் நம்ம பார்க்க போறது மரங்கள். ஸோ தென்னை மரம் இருக்கு, என்ன மரம் தெரியல, சரி ஒரு மரம் இருக்கு. அடுத்து கார்ன் இருக்கு, கார்ன். ஸோ ரெண்டு டைப்ல கார்ன் இருக்கு. உங்களுக்கு எந்த டைப் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம்.
என்ன மேடம், வீடியோ கவரேஜா?
ஆமா மேடம், ஒண்ணுமே போனியாகவே மாட்டுக்கு. அப்புறம் என்ன செய்ய, ஏதாவது வீடியோ எடுத்து போட்டாதான் நாலஞ்சு பேர் பார்த்துட்டு ஏதாவது வாங்குவாங்க.
எதை எடுத்தாலும் எது வேணாலும் ஃப்ரீன்னு ஒரு ஆஃபர் போடுங்க மேம், அப்பதான் போனி ஆகும். இல்ல இப்படியே தான் ஈ உட்காந்துக்கிட்டே இருக்கும்.
என்ன மேம் சொல்றீங்க, எதை எடுத்தாலும் எது வேணாலும் ஆஃபர் போடவா? நான் ஆண்டி ஆயிட்டு போவா? அதுக்கு யோசனைய பாரு. போனி ஆக மாட்டுக்குன்னு சொன்னா என்ன ஆண்டியாக வச்சிருவா போல. போடி போ. நீங்க வாங்க, நம்ம அடுத்த பொருளை பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா கடல்வாழ் நண்டு இருக்கு, வண்டு இருக்கு, பொன் வண்டு இருக்கு. அடுத்ததா நம்ம தாத்தா பாட்டி உட்காந்துருக்காங்க. ஹாய் தாத்தா பாட்டி, ஹாய் ஹாய் எல்லாத்துக்கும் ஹாய். என்ன அவர் படுத்துட்டாரு, இறங்குனே கிறக்கமா? நம்ம கடை பொருளெல்லாம் பார்த்து மயங்கி விழுந்துடுறாங்க. பார்க்க கூட அவங்களால முடியல, ரொம்ப டயர்டாயிருந்தாங்க. முதல்ல ஓனர்கிட்ட சொல்லி ஜூஸ் கொடுக்க சொல்லணும். ஓகே, அடுத்து வாங்க. இது எல்லாமே அனிமல்ஸ் ஐட்டம். ஸோ அனிமல்ஸில் பார்த்தீங்கன்னா நீர் யானை இருக்கு, நரி இருக்கு, சிங்கம் இருக்கு, ஒட்டகம் இருக்கு, புலி இருக்கு, குதிரை இருக்கு, ரெண்டு புலி இருக்கு, வரி குதிரை கூட இருக்கு. அடுத்து பசு மாடு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் நம்மளோட G M K ஸ்டோர்ல இருக்கு. லாஸ்டா வாங்க, இந்த குருவி கிட்ட பாய் சொல்லலாம். ஹாய் குருவிகளா, என்ன செய்தீங்க? சாப்பாடுலாம் வைக்கிறாங்களா ஓனர் அம்மா உங்களுக்கு?
சரி வாங்க, அடுத்து இந்த இதை விட்டுட்டோமோ? இல்லை விட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்த ஐட்டம் தானே வாத்து. அடுத்து சி அனிமல்ஸ். இதுக்கு பேர் என்னது? சி அனிமல்ஸ், கடல் வாழ் உயிரினங்கள்.
மேடம் மேடம் போதும், உங்களோட எக்ஸ்க்ளூசிவ் கவரேஜ் போதும் போதும்.
என்ன சார் போதுமா? இது ஒரு ஃப்ளோர் தான் பார்த்துருக்கீங்க, இன்னும் ரெண்டு ஃப்ளோர் பாக்கி இருக்கு.
அதை அடுத்த கவரேஜ்ல பார்த்துக்கலாம் மேம்.
ஓகே சார், பாவம் அவரே டயர்ட் ஆயிட்டாரு போல. சிச்சி மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. பாய்.